ஒரு உயிரை சித்திரவதை பண்ணினீங்கன்னா அந்த வேதனை அங்கேயே போயிடாது. அது நரகத்தில உங்க கண் முன்னே மிருகங்களாக திரும்பி உயிரை கவ்வும். Andhakoopam. உயிரை வதைத்த பாவத்துக்கு என்ன தண்டனை வருதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? Subscribe பண்ணுங்க ManOfMysteryTamil. உயிர்களை வேதனைப்படுத்தியவர்கள், சித்திரவதை செய்தவர்கள், கொடூரமாக கொல்ல முயன்றவர்கள், கருணை இல்லாமல் வதைத்தவர்கள். நரகத்தின் கதவுகள் திறக்கும் போது அவர்களுக்கு முன் எதுவும் தெரியாது. கடுமையான இருள் மட்டும். அந்த இருளில் முதலில் கேட்கும் ஒலி மிருகங்களின் குரல். மனித குரலுக்கு சம்பந்தமில்லாத ஆன்மாவையே உடைக்கும் சத்தம். அந்த இருளிலிருந்து விசித்திரமான மிருகங்கள் நகரும். அவை மாடு போலவும் இல்ல, மிருகம் போலவும் இல்ல, உயிரை கிழிக்கவே பிறந்த உருவங்கள். GarudaPurana சொல்வது, இந்த மிருகங்கள் பாவிகளை கடித்து கிழித்து அவர்களை தூக்கி வீசி பின்னால் மிதித்து துன்புறுத்தும். அவர்கள் ஓட முயன்றாலும் இருள் அவர்களின் பாதத்தை பிடித்து இழுக்கும். ஒவ்வொரு கடியும் அவர்கள் உயிர்களுக்கு கொடுத்த வலியைப் போலவே இருக்கும். விசித்திரமான மாடுகள் அவர்களை கீழே தள்ளி கோபத்தோடு மிதிக்கும். ஆன்மா என்றாலும் அது உணரும் வேதனை ஆன்மாவை சிதைக்கும் வலி. அவர்களின் குரல் நரகத்தில் ஒலிக்காது. மிருகங்களின் கத்தல் மட்டுமே முழங்கும்.